ஹாய் நண்பா நண்பீஸ், கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு மிக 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 முக்கியமான ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. உஷாராக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த சபரிமலை யாத்திரையை நீங்கள் வந்து சேஃபாக முடிச்சுட்டு வர முடியும். நண்பர்களே, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சபரிமலை மண்டல பூஜை வந்து தொடங்கியாச்சு. இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல பூஜை காலத்துலேயும் அதை ஃபாலோ பண்ணி இருபத்தி ஒரு நாட்கள் மகர விளக்கு பூஜை காலத்துலேயும் ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் புனிதம் நிறைந்த ஐயப்பனை தரிசிக்க கேரளாவை நோக்கி படையெடுப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் கேரளாவில் சில இடங்களில் ஒரு பயங்கரமான தொற்று பரவி வரதா செய்தி வந்திருக்கு. அதுதான் அமீபிக் மெனிங்கோன்சோ பாலிட்டிக்ஸ் சொல்லுவாங்க. இதை வந்து சாதாரண மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மூளையை தின்னும் அமீபா அப்படின்னு சொல்லி பரவக்கூடிய ஒரு நோயாக சொல்கிறாங்க. நம்ம கேரளா சுகாதாரத்துறையை வந்து இந்த அபாயம் காரணமாக சபரிமலை வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்காக ஒரு முக்கியமான கைட்லைன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அமீபா தொற்றுக்கும் சபரிமலைக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். இந்த அமீபாக்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மாசடைந்த நீர்நிலைகளை தான் அதிகமாக காணப்படும் சொல்கிறாங்க. முக்கியமாக மக்கள் குளிக்கின்ற குளம், ஆறு, ஏரிகளை தான் இதோட தாக்கம் அதிகமாக இருக்கலாம் சொல்கிறாங்க. இந்த யாத்திரையில் பக்தர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பயண வழியில் இருக்கிற புண்ணிய ஆறுகளில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறது தான். இந்த அமீபா வந்து மூக்கு வழியாக உடலுக்குள்ளே சென்று மூளையை தாக்கக்கூடிய ஆபத்து இருக்குன்னு சுகாதாரத்துறையை வந்து எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இது வந்து உயிருக்கே ஆபத்தான ஒரு நோயும் சொல்லியிருக்காங்க. இப்போது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, பக்தர்களுக்கான மிக முக்கியமான மற்றும் முதல் எச்சரிக்கையாக இதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது சபரிமலை வரும் வழியில் ஆறுகளை நீங்கள் குளிக்கிறப்போ மூக்குக்குள்ளே நீர் செல்லாமல் பக்தர்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியல, ஆனால் உங்களோட யாத்திரையை பாதுகாப்பிற்கு இது ரொம்பவே முக்கியம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மலை ஏறுறப்போ என்ன செய்யணுன்ட்டு முக்கியமான கைட்லைன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள்லாம் விரதம் இருந்து தலையில் வந்து அதை கட்டு கட்டி கடுமையான மலைப்பாதையில் பார்த்தீங்கன்னா ஏறுவாங்க. இது சாதாரண பயணம்லாம் கிடையாது. அதுக்காக சில முக்கியமான உடல்நல ஆலோசனைகளையும் கொடுத்துருக்காங்க. பயிற்சி ரொம்ப முக்கியங்க. அதாவது சபரிமலைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி நடைப்பயிற்சி போன்ற எளிதான உடற்பயிற்சியை வந்து செஞ்சுட்டு போக சொல்கிறாங்க. அதனால் திடீர்னு சிரமப்படுறத ரொம்பவே அவாய்ட் பண்ணலாம் சொல்கிறாங்க. பயண வழிகள், அதாவது மலையேறும்போது வேகமாக ஓடாமல் மெதுவாக போதுமான இடைவெளி விட்டு ஏற சொல்கிறாங்க. பொதுவாக வந்து ஏறுவது பார்த்தீங்கன்னா உடலுக்கு சிரமம் கொடுக்காமல் இருக்க இது உதவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணீர் பாதுகாப்பு. எப்போவுமே கொதிக்க வைத்த நீரையே குடிக்க சொல்கிறாங்க. இது வந்து வயிறு சம்மந்தமான எந்த தொற்றும் வராமல் தடுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொண்டை பிரச்சனை வராது, தொண்டை வந்து அப்பப்போ கட்டிக்காது. அதுக்கப்புறம் சுகாதாரம், அதாவது ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகள்லாம் ப்ராப்பராக கழுவிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அந்த பழக்கத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டுங்க. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் மாதிரி பிரச்சனைகளுக்காக மருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
நீங்கள் யாத்திரை புறப்படுறப்போ உங்களுக்கான அந்த மருந்துகளையும் மருத்துவ சான்றிதழ்களையும் கையோடு எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. சபரிமலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காட்டு பகுதியில் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான மருந்துகள் கிடைக்காம போகலாம். அதனால் உங்கள் சிகிச்சையில் எந்த தடங்களும் வராமல் பார்த்துக்கணும். ஸோ கரெக்டாக எல்லா ப்ராப்பர் மெடிசனும் எல்லா சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் அவசர மருத்துவ உதவிக்கு கேரளா சுகாதாரத்துறை கொடுத்துருக்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, zero four seven three five two zero three two three two. ஏதாவது உடல் சம்மந்தமாக பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேளுங்க, பண்ணுவாங்க. ஸோ சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு விரதம் இருக்கக்கூடிய அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாதுகாப்பான பயணம் அமைய நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த முக்கியமான தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் உங்கள் ஐயப்ப பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.